என்னை புரிஞ்சிச்சேன்னா உங்களால் வறுமையாக இருக்க முடியாது, கஷ்டப்பட முடியாது. ஆம்பளையாக இருந்தாலும் சரி, பொம்பளையாக இருந்தாலும் சரி. என்னை ஒருத்தருக்கு புரிஞ்சிச்சுன்னா அவங்க என்ன பண்ண முடியாது. என்னை புரிஞ்சும் ஒருத்தன் கஷ்டப்படுறான், என்னைய பார்த்தே கஷ்டப்படுறான்னா நான் என்ன பண்ண முடியும்? என்னை புரிஞ்சுக்கிறது வேற விஷயம். என் நான் பேசுறதை கேட்டே ஒருத்தன் கஷ்டப்படுறான்னா அப்போ எங்கே நிற்கிறான் அவன்? ஆமாம், ஒன்றும் செய்ய முடியாது. அவர் இயேசுநாதர் மாதிரி தான் நம்மளும் சொல்லணும், கர்த்தாவே இவர்கள் செய்வது இன்னதென்று அறியாமல் இருக்கிறார்கள். என்னப்பா மன்னியுங்கள். அவரு கடவுள்கிட்ட, அவர் கடவுள் மன்னிப்பாரா என்ன? அதெல்லாம் ரொம்ப ஓவரு. இருமும் ரெக்கமெண்ட் பண்ண அவர் மன்னிக்கிற மாதிரி படம் பண்ணிக்கிற மாட்டாரு அவரு. அவர் வேலையே அவரு. அவன் அவன் தகுதிக்கு அவன் அவன் வாழ்ந்துங்கடான்னு மூளை கூத்துக்கிறாரு. நீ தான் என்ன பண்ணுற? உன் தகுதி யாருன்னு நிர்ணயிச்சுது? அதனால் கஷ்டப்படுறது பொம்பளை, கஷ்டப்படுறது ஆம்பளை அப்படிலாம் ஒன்று கிடையாது. ஆம்பளையாக இருக்கிறதுனால சந்தோஷப்படுறதும் உண்டு, ஆம்பளையாக போந்துட்டு கஷ்டப்படுறதும் உண்டு.